வணக்கம் அனைவருக்கும். இன்னைக்கு நேற்றைய முன்தினம் பார்த்த ஏதிலி குருவிகள், திருமலை முருகன் பள்ளு, இந்த இரண்டுக்குமே குறிப்புகளை பார்த்தோம் இல்லையா? அந்த குறிப்புகளிலிருந்து ஒரு 12 கேள்விகள், அதுக்கான பதிலும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் கேள்வி, அழகிய பெரியவனின் இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நா கந்தசாமி, பி சா அகத்தியலிங்கம், சி அரவிந்தன், டி ஆ முத்துலிங்கம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் அரவிந்தன் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, 2003ஆம் ஆண்டில் தமிழக அரசின் விருதினை பெற்ற புதினம் எது அப்படின்ற கேள்விக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 1 தகப்பன் கொடி, 2 வயிறு, 3 வாடிவாசல், 4 வெக்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான பதில் அப்படின்னா 1ங்கிறது ஏ ஆப்ஷன் தான் சரியான பதில். தகப்பன் கொடி என்பது சரியான பதில். மூணாவது, நெறிக்கட்டு என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு 4 ஆப்ஷன் பாருங்கள். A Vallikannan, B Pudhumaipithan, C Akilan, D Aravindan. இதில் சரியான பதில்னு பார்த்தீங்கன்னா டி ஆப்ஷன் அரவிந்தன் என்பது சரியான பதில். நாலாவது கேள்வி, உலக சிட்டுக்குருவி நாள் என்னன்னு கேட்குறாங்க. Option A March 8, option B April 14, option C March 20, option D June 5. இதில் சரியான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் மார்ச் 20 தான் சரியான பதில். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, மேல்கோணம் பெருகும் வேட்கை இத்தொகுப்பின் எவ்வகையான தொகுப்பு அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ கவிதை, ஆப்ஷன் பி கட்டுரை, ஆப்ஷன் சி உரைநடை, ஆப்ஷன் டி நாவல். இதுக்கு சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா மேல்கோணம் பெருகும் வேட்கை இது கட்டுரை தொகுப்பு. பி ஆப்ஷன் சரியான பதில். ஆறாவது கேள்வி, திருமலை முருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. முதல் ஆப்ஷன் ஏ அழகிய பெரியவன், பி பெரியவன் கவிராயர், சி நாற்கவிராச நம்பி, டி புலமை பித்தன். சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரியவன் கவிராயர் என்பது சரியான பதில், பி ஆப்ஷன். அடுத்தது, ஏழாவது கேள்வி, தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்த நூல் எதுன்னு கேட்குறாங்க. Option A Tamil Viduthodu, option B Anthathi, option C Pallu, option D Kalampagam. இப்போ சரியான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பல்லு என்பதே சரியான பதில். எட்டாவது கேள்வி, வடகரை நாடு தென்கரை நாடு பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்குறாங்க. Option A Thirumalai Murugan Pallu, option B Ula, option C Bharani, option D Kuravanji. இதில் சரியான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா திருமலை முருகன் பல்லு. ஒன்பதாவது கேள்வி, உளம் என்பது எதனை குறிக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அதில் ஆப்ஷன் ஏ ஒரு வகை விலங்கு, ஆப்ஷன் பி ஒரு வகை பயிர், ஆப்ஷன் சி உள்ளான் என்ற பறவை, ஆப்ஷன் டி ஒரு வகை உயிரினம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு உளம் என்பது உள்ளான் என்ற ஒரு பறவை. சி ஆப்ஷன் தான் சரியான பதில். பத்தாவது கேள்வி, வடகரை நாட்டில் திருமலையில் வீற்றிருப்பவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். Option A Kutralanathar, option B Vinayagan, option C Thirumalai Sevagan, option D Indiran. இதுக்கு சரியான பதில் கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சி திருமலை சேவகன் என்பதே சரியான பதில். 11ஆவது கேள்வி, களத்தில் ஒப்படியை அதாவது நெல் அளவை மேற்பார்வை செய்பவர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷன் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஆ கண்காணி, ஆ தலைவன், இ தொழிலாளி, இ விவசாயி. 4 ஆப்ஷன் சொல்லிட்டேன்னா இதுக்கு சரியான பதில் என்ன கேட்டிங்கன்னா ஆ, அதாவது ஏ ஆப்ஷன் கண்காணி என்பதே சரியான பதில். கடைசியாக 12வது கேள்வி, வடகரை நாட்டில் மலரில் மொய்க்கும் வண்டுகள் பாடும் பண் எதுன்னு கேட்டிருக்கேன். அதில் பாரு, ஆப்ஷன் ஏ குறிஞ்சி பண், ஆப்ஷன் பி பாலைப்பண், ஆப்ஷன் சி செவ்வலி, ஆப்ஷன் டி இந்தளம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு சரியான பதில் டி ஆப்ஷன் இந்தளம் என்பது சரியான பதில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. இந்த தேடலில் நீங்கள் தேடிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றியின் வழியாக பாதையாக செல்லும் என்பதில் 100% நம்பிக்கை உண்டு. ஆதலால் கொடுக்கின்ற வினாக்களுக்கும் விடைகளையும் பார்த்து கவனித்து குறிப்பெடுத்து கொண்டு வினாக்களை நல்ல முறையில் படித்து மனதில் பதிய வைத்து கொண்டு நாள்தோறும் வினாக்களை அசை போட்டு கொண்டிருங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறுவோம். முயற்சி கைவிடாதீர்கள். எப்பொழுதுமே முயற்சியை மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் பீடு நொடி போடுங்கள், தேர்வுக்கு தயாராகுங்கள். தேர்வு நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் கொடுக்கும் குறிப்புகள் மட்டுமல்லாமல் நீங்கள் சிரத்தை எடுத்து நிறைய படிக்க வேண்டிய நேரமும் காலமும் வகுத்து கொண்டு அதை செவ்வனே நீங்கள் செய்யுங்கள். செய்தால் கண்டிப்பாக தேர்வில் வெற்றி பெறலாம். நம்பிக்கையோடு படிங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.